மாங்காய் கட் பண்ணதானா?
ம்
நல்லா வாங்க இது.
ம் எடுத்துங்க எடுத்துங்க, உங்களுக்கு தான் எடுத்துங்க.
ம், நான் எடுத்து வரேன். நான் ஒரு வீடியோ எடுத்துட்டேன். ஆ, என்ன பண்ணுதுங்க?
கேவலப்படுத்துறதே குறிக்கோள்.
ஆ,
மாம்பழம் நல்லா சாப்பிட்டுட்டு கட் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டு போயிடும்.
அது எதுக்கு இப்படி சாப்பிடுது? ஆ, ஓ, ஆ, ம் ம்
அப்படியே வந்துட்டு மரத்துலேருந்து பறித்து சார் கொண்டு வந்த மாம்பழம் அது. அது அப்படியே கழுவி அப்படியே சாப்பிடணும்.
ஆ
என்ன தட்டையில் ஏழாவது மாடியில் நிற்கிறோம், கீழே யாராவது நின்னா அவங்க மேலே படாமல் பார்த்துக்கணும்.
ஆ ஆ ஆ
சரியா? ஆ,
ஆஹா, வாய் வெள்ளம் வருது, தண்ணி தண்ணி வருது வாயில், என்னோட வாயில்.
வெக்க வெக்கப்படக்கூடாது சாப்பிட்றதுல மட்டும் வெக்கப்படவே கூடாது.
ஆ,
ஓகே, எங்கள் ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்கு.
சரி.
எங்கள் ஏரியாவில், எங்கள் ஏரியான்னு என்னைக்கு சொல்ல முடியும்னு தெரில, பட் என்ஜாய் பண்ணிக்கலாம். அந்தந்த நேரம் அந்தந்த இடத்த என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ம், நல்லா டேஸ்ட் இருக்காது இப்போ.
ம்,
ஆ,
உண்மையிலே செம்ம மாம்பழங்கள்
வீட்டில் சார், வீட்டு தான்.
சாரோட வீட்டில் உள்ளது, எங்கள் டைரக்டரோட வீட்டில் உள்ளது, அவர் கொண்டு வந்தது.
ஆ,
போதும் போதும்.
நான் அண்ணனை பார்த்து வரேன்.
ம், அங்கே என்ன என்ன பண்ணுறாரு பாப்போம்.
அங்கே உள்ளே மாங்காய் கட் பண்ணு பண்ண வேண்டாம்னு சொல்ல, இது மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குல்ல, அது சொல்லுதா
ம், போவோம். ம், இங்கே பாருங்க, ஒருத்தருக்கு மாம்பழமே வேண்டான்னு
அண்ணா.
ம்
ம் கட் பண்ணி விதவிதமாக
ஆ,
சாருக்கு
ரெண்டு கலரில் வச்சுருக்காரு ஒரு சாருக்கு.
அதையா? ஓ,
ஏங்க மாம்பழம் இப்படி கட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஏ
ஆனால் இந்த கொட்டையோட உரியுது பார்த்தீங்களா, அதுதான் அழகு, டேஸ்ட்டாக தான்.
ஆ, அதுதான் அது டேஸ்ட்டு. ம்,
அது பூரா ஒழுகு விட்டுக்கிட்டு பத்து வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை மாதிரி அநியாயம் பண்ணுறாருங்க.
ஒரு
அப்படி உரியிறாரு, பூரா கீழேயா விழுது.
இங்கே பாருங்க. ஏங்க ரெண்டு பையன் நல்லா சாப்பிடுவாங்க, மனுஷன் எப்படி சாப்பிட்டுருக்காரு பாருங்க. அஞ்சு நாள் சாப்பாடை ஒரு வேளைக்கு சாப்பிட்றாரு. நைட்டு வேணா, நைட்டு வேற மாதிரி வேற, அது சாப்பிட்டா அஞ்சு நாளைக்கு பசி எடுக்காது. மாம்பழத்தை பாருங்க, பாருங்க, நான் பொய் சொல்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி
ம்
ஆ
உறிஞ்சு பாருங்க, வாயில் ஒழுகும் பாருங்களா. இப்போ இங்கே பாருங்க, அடுத்தவன் சாப்பிட்றதுலாம் ஒழுக விட்றாரு. இங்கே பாருங்க, இப்படி சாப்பிட்டா எப்படிங்க அது?
ம்
நான் பிளேட்டை பூரா எடுத்துடுறேங்க, பூரா ஒழுக விட்றாரு.
அதாவது நிறைய பேர் இந்த மாம்பழ தோலை தூக்கி போட்டுருவாங்க.
ஆ
நான் அப்படியே நல்லா மடித்து வெத்தலை மடிக்கிற மாதிரி மடித்து
അതെ,
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சூப் போட்டு குடிச்சிருவார், மாம்பழ சூப்.
இல்லை உடம்புக்கு நல்லது അല്ലേ?
நீங்கள் எதை வேணாலும் சொல்லுவீங்க, உடம்பு நல்லது அப்படின்னு.
வேற லெவல். அது சாருக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க.
தயவு செய்து சொல்கிறது எதையும் கேட்டு வீட்டில் யாரும் மெனக்காதீங்கப்பா.
கட் பண்ணிக்கட்டும். கட் பண்ணுவா?
ஆனால்
ம்,
காற்றுக்கு முடியெல்லாம் கலைஞ்சிச்சுங்க. ஏழாவது மாடியில் இருக்கேன் திருச்சூரில். இந்த மாதிரி காற்று எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. வந்து பாருங்க, இங்கே பாருங்க, அப்படி ஒரு லைவ்ல அது பாருங்க, அப்படி ஸ்கை எப்படி இருக்கு பாருங்க. அதோ இந்த இடம் பாருங்க, அப்படி போய் எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க இந்த இடம் பாருங்க, தெரியுதா?
சூப்பராக இருக்குல்ல? ஆஹா,
அப்படியே அங்கே ஒரு சின்ன ஜெட்டு ஒன்று போகுது, கண்ணுக்கு தெரியுதா உங்களுக்கு? ஃப்ளைட்டு தெரியல, கேமராவில் தெரியல.
இல்லை கேமரால தெரியாதுண்ணா, தெரியல.
சரி ஓகே. இந்த அடிக்கிற காற்றுல ஏழாவது மடியில் இருக்கோம். அப்புறம் முடிக்கலாம என்ன பண்ணோம், நல்ல வெஜிடபிள் புலாவ் சாப்பிட்டாச்சு, சிக்கன் சில்லி சிக்கன் சாப்பிட்டாச்சு, சப்பாத்தி சாப்பிட்டாச்சு, மாம்பழம் சாப்பிட்டாச்சு, பப்பாளி சாப்பிட்டாச்சு. நாங்கள் நீட்டாக சாப்பிட்டா அவர் ரொம்ப மோசமாக சாப்பிட்டு ஓடி போயிட்டார்.
நல்லா இருக்கட்டும். ஓகேண்ணா, அப்போ பாய்.
நல்லா உங்களுக்காக
ம்.
ஆஃப் பண்ணுங்க வீடியோவை. இன்னும்.